அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மனமார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கும்பம் ராசிக்காரங்களுக்கான ஒரு மிக முக்கியமான பதிவு. நம்ம வீடியோ பதிவுக்குள்ள முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி நம்மளை எல்லாம் காத்து நிற்கிற அந்த கலியுக தெய்வம் முருகப்பெருமான மனதார ஆத்மார்த்தமாக வணங்கிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் அன்பு தெய்வமே கந்தா கடம்பா முருகா போற்றி. கண்டிப்பா நல்லதே நடக்கும். நம்ம வாழ்க்கையில இனிமேல் நல்லது மட்டும்தான் நடக்கும். சரிங்க, நம்ம கும்பம் ராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க இயல்பாவே ஒரு சிறந்த தலைமை பண்புக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமானவங்களா இருப்பாங்க. அவசரப்படாம மெதுவாக ரொம்ப நிதானமாக அதே சமயம் நிச்சயமாக வாழ்க்கையில ஜெயிக்க போறவங்க நம்ம கும்பம் ராசிக்காரங்க தான். இவங்க உழைப்பால மட்டுமே வெற்றி பெறக்கூடிய உழைப்பாளிகள். தெய்வத்தை சும்மா பேருக்கு கும்பிடாம கண்மூடித்தனமா அவ்வளவு ஆழமா நம்புவாங்க. அது மட்டும் இல்லாம மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு முறையான மதிப்பையும் மரியாதையையும் அளிக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும், எனக்கு மட்டும் நல்லது நடந்தா போதும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய தனக்கு தெரிஞ்ச எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராசி மண்டலத்தில் 11வதாக இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளோட கும்பம் ராசி. நம்ம கும்பம் ராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நியாயவான் சனி பகவான். இந்த கும்பம் ராசிக்குள்ள அவிட்டம் நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதம், சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்கள், இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தாங்க நம்மளோட கும்பம் ராசி. இப்போ கும்பம் ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரங்கெல்லாம் நட்பு ராசியாக வருவாங்கன்னு தெளிவாக பார்க்கலாங்க. மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இந்த ராசிக்காரங்க எல்லாரும் கும்பத்துக்கு மிகச்சிறந்த நட்பு ராசியாக இருக்காங்க. பொதுவாகவே கும்பம் ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான அழகான பேச்சால எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. ரொம்ப ரொம்ப உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பாகவோ நேர்மைக்கு புறம்பாகவோ எந்த காலத்திலையும் எந்த ஒரு சின்ன செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் சரி, அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் தனக்கு நெருக்கமான ஒரு உறவுக்கு அல்லது நண்பருக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க கூப்பிட்டலைனா கூட இவங்களே ஓடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. ஆனால் ஒன்றுங்க, நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க மனசு வருத்தப்பட்டு அழுதாங்கன்னா அந்த வீடே நல்லா இருக்காதுங்க. அதனால இவங்களை அழவிடாதீங்க. வார்த்தைகள்னால நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களை மற்றவங்க காயப்படுத்தினா இவங்கனால அதை துளி கூட தாங்கிக்கவே முடியாது. ரொம்ப உடஞ்சு போயிடுவாங்க. சரிங்க, இப்போ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விரட்டுறதுக்கு சில எளிய பரிகாரங்களை பற்றி இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. சனிக்கிழமைகளில் மறக்காம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு மனதார அர்ச்சனை செய்து அங்கே கொடுக்குற அந்த அபிஷேக தீர்த்தத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து வீடு முழுக்க தெளிக்கணுங்க. இது ரொம்ப விசேஷம். அதே போல் இரும்ப தானமாக கொடுக்கணுங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், உதாரணத்துக்கு கத்திரிக்கோல், கத்தி இந்த மாதிரி வெட்டும் கருவிகளை தவிர்த்து மற்றது எல்லாமே நீங்கள் தானமாக கொடுக்கலாங்க. சனிக்கிழமைகளில் முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமான வழிபாடு செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். அடுத்ததாக ஒரு முக்கியமான பரிகாரம். கும்பம் ராசிக்காரங்க தொடர்ந்து 8 வாரம் ஹனுமனுக்காக விரதம் இருந்து 9வது வாரம் வடமாலை சாத்தணும். இந்த 8 வாரமும் ஹனுமனுக்கு துளசி மாலை அல்லது வெற்றிலை மாலை சாத்தணும். அது மட்டும் இல்லாம தினமும் ஹனுமனுடைய காயத்ரி மந்திரத்தை ஒரு 108 தடவை சொல்லணும். இது உங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். பெண்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. அதே போல் வியாழக்கிழமை அன்னைக்கு பச்சை கற்பூரம், மஞ்சள் பொடி, ஏலக்காய் பொடி இது மூணையும் கலந்து தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை வீடு முழுக்க தெளிச்சு விடணுங்க. வீட்டை எப்போதுமே ரொம்ப சுத்தமாக லக்ஷ்மிகரமாக வச்சிருக்கணுங்க. வெள்ளிக்கிழமை ஆனால் மறக்காமல் நிலப்படியில் ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி குங்குமம் தடவி வச்சிடணுங்க. சில நேரங்களில் உங்களுக்கு காரணம் இல்லாமல் மனம் வருத்தமாக இருந்தா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடு முழுக்க நல்ல சாம்பிராணி போட்டு புகை போட்டு கொஞ்ச நேரம் உங்கள் வீட்டு வாசற்படி, அதாவது நிலப்படி கிட்ட உட்காரணுங்க. அப்போ பல்லி சத்தம், அதாவது கவுளி சத்தம் கத்தம் கேட்டா உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்கு, கெட்ட சக்தியெல்லாம் விலகிடுச்சுன்னு அர்த்தங்க. இதை நீங்கள் நம்பிக்கையாக செய்யலாம். தினமும் சபரிமலை ஐயப்பனை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. பொன்னு 18ஆம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளும் அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா என்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லணுங்க. வீட்டில் எப்போவுமே இல்லை, கிடையாது என்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தவே கூடாது. அமங்கலமான வார்த்தைகளையும் கெட்ட வார்த்தைகளையும் பேசுறத நீங்க சுத்தமா தவிர்த்திரணுங்க. உங்களுக்கு கடுமையான தோஷம், தொழிலில் தீராத நஷ்டம், குடும்பத்தில் தாங்க முடியாத பிரச்சனை இருந்தா ஒரு பசுமாட்டையும் அதோட கன்றுக்குட்டியையும் உங்கள் வீட்டுக்கு முறைப்படி அழைத்து வந்து கோமாதா பூஜை பண்ணணுங்க. அந்த பசுவுக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு புதுப்புடவை சாத்தி மாலை போட்டு பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் இப்படி அதுக்கு பிடிச்சதெல்லாம் சேர்த்து கொடுக்கணும். தூப தீபங்கள் காட்டி நமஸ்காரம் பண்ணிக்கணுங்க. இதை செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கே அங்கே துளி கூட இடம் கிடையாதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. அடுத்ததா, உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தா அதை விரட்ட நீங்கள் வீட்டில் என்னென்ன தெய்வ புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. முதலாவதா காஞ்சி காமாட்சி அம்மன். தீய சக்திகளை அழிக்கக்கூடிய பெரிய சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு. இவங்களை வீட்டில் வச்சா அது உங்களுக்கு தைரியம் மற்றும் பாதுகாப்பை தரக்கூடியதா இருக்கும். அடுத்தது காளி மற்றும் பத்ரகாளி. கெட்ட சக்திகள் மற்றும் கண் திருஷ்டியை விளக்க இது ரொம்ப உதவும். உங்களுக்கு இருக்கிற பயம், தடைகளை நீக்க இது உதவும். அடுத்தது மகாவிஷ்ணு. இவர் மன அமைதி மற்றும் பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம். உங்களுக்குள்ள இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். அடுத்தது ஆஞ்சநேயர். தீய ஆவிகள் பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் எப்பவும் துணையாக இருப்பார். வீட்டை காக்கக்கூடிய காவல் தெய்வமாக இவர் இருப்பார். அப்புறம் பைரவர். இவர் இரவு நேரத்தில் வரக்கூடிய எதிர்மறை சக்திகளை விலக்கக்கூடியவராக இருக்கார். வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் பாதுகாப்பாக இருப்பார். அடுத்தது நரசிம்மர். தீய சக்திகளை வேரோடு முற்றிலும் அழிக்கக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கு. மிக சக்தி வாய்ந்த ஒரு பாதுகாப்பு தெய்வமாக இவர் இருக்கார். கடைசியா சாய்பாபா. இவர் மன அமைதியை அளிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கார். தீய எண்ணங்கள், கவலைகளை விலக்க இவர் உங்களுக்கு துணையாக இருப்பாருங்க. வடகிழக்கு மூலையில் நீங்கள் இந்த தெய்வ புகைப்படங்களெல்லாம் வைக்கலாங்க. கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்கள் தெய்வ புகைப்படங்களை வச்சு வணங்குனீங்கன்னா தெய்வ அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க. நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த உலகத்தில் யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்லை தனக்கு பிடிச்ச உணவுகளை வகை வகையாக சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்காக பேசுகிறவங்களா? கண்டிப்பாக இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க.
யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் ராத்திரி படுத்தா நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க. நீங்கள் ரொம்ப சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் என்னைக்கும் நிலச்சிருக்க போகுதுங்க. நிறைய பேர் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு மனசார நினச்சி வழிபாடு செய்யுங்க. எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க கூட தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் எங்கள் குலதெய்வமே எங்களை காப்பாற்று அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். எப்பவும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம்தான் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க.
அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்துருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு தனித்தனியாக பார்க்கலாங்க. முதலாவதா நம்மளுடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களின் வேலைகளை நீங்க ரொம்பவே திறமையாக செய்து முடிக்க போறீங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ரொம்ப ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. குடும்பத்துல நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க.
தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கப் போகுதுங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. மொத்தத்தில் இந்த மாதம் மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இருக்குதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய சமயோஜித புத்தியால் அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்து நீங்கள் தப்பிக்க போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்க போகுதுங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புக்கள் எல்லாம் காணாமல் போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமாக மாறப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே அடுக்கடுக்காக நிறைவேற போகுதுங்க. திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக பூரட்டாதி 1, 2 மற்றும் 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் படிப்படியான வளர்ச்சியை காண போறீங்க.
வருமானம் நல்ல விதமாக இருக்க போகுது. உங்கள் கூட வேலை பார்க்குற சக ஊழியர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்பட போகுது. புதிதாக வாகனங்கள் வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. நகை வாங்க போகிறீங்க, புது நிலம் வாங்க போகிறீங்க, வீடு கட்ட போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடந்துக்க போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையே அழகாக அற்புதமாக மாறப்போகுதுங்க. நோய் நொடி இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.